சங்ககிரி சோமேஸ்வரர் கோவில் கும்பாபிஷேகம் நடத்துவது குறித்து ஆலோசனை கூட்டம் salem மாவட்டம் சங்ககிரி மலைக்கோட்டை அடிவாரத்தில் இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள பிரசித்தி பெற்ற சோமேஸ்வரர் கோவில் உள்ளது. இக்கோவிலின் ராஜகோபுரம் கட்ட கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அடிக்கல் நாட்டப்பட்டது. இதனையடுத்து பதிமூன்று ஆண்டுகள் ஆகியும் ராஜகோபுரம் முழுமையாக கட்டி முடிக்காததால் கும்பாபிஷேகம் நடக்காமல் இருந்து வந்தது. இந்த நிலையில் முக்கிய திருப்பணிகள் முடித்து பாலாலயம் மற்றும் கும்பாபிஷேகம் நடத்துவது குறித்து ஆலோசனை கூட்டம் சோமேஸ்வரர் கோவில் வளாகத்தில் நடைபெற்றது. இந்து சமய அறநிலைத்துறை செயல் அலுவலர் சங்கரன் தலைமை வகித்தார். இக்கூட்டத்தில் பாலாலயம் வரும் மார்ச் ஒன்றாம் தேதியும் கும்பாபிஷேகம் வருகின்ற ஜூலை பனிரெண்டாம் தேதியும் நடத்த விழா கமிட்டி சார்பில் முடிவெடுக்கப்பட்டது. இதில் விழா கமிட்டியினர், உபயதாரர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். கூட்டத்திற்கு வந்திருந்த ஊர் பெரியவர்கள் பலர் திருப்பணிகளுக்கு நன்கொடை வழங்கினார்கள். மேலும் ராஜகோபுரம் பராமரிப்பு மற்றும் வர்ணம் பூச முகூர்த்த கால் நடப்பட்டது.
ஏங்க, இப்ப இந்த பணம் கொடுக்கறேன்னு சொல்லி நம்ம எழுதியிருக்கிறோம்ல,
மரண யோகம் வருது.
ஒரு லட்ச ரூபாய் வச்சுங்க. நீ அன்னதானம்லாம் பண்ணணும்ல கொஞ்சம். சும்மா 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 பண்ணிட்டு நீ எல்லாம் வந்துட்டு போகணும்னு சொல்றது சரியா இருக்காது. ஒரு லட்ச ரூபாய் எஸ்டிமேட் ஆகும். அதுக்கு வந்து இப்ப இருந்தா அந்த வேலையை ஆரம்பிச்சிருவோம். இருங்க இருங்க சொல்ல இருங்க. ஒரு லட்ச ரூபாய் எஸ்டிமேட் ஆகும். அதுக்கு முத நாள்
அதான் கோபுரம் ஆரம்பிச்சிடலாம்.
ஆரம்பிச்சிடலாம்.
மற்ற ஏன்னா அதுக்காக வெயிட் பண்ணோம்னா லேட் ஆகும்.
இந்த
ஒன்றாந்தேதி வரைக்கும் இன்னும் பதினஞ்சு நாள் தள்ளி போகுது.
இந்த டோனர்ஸ் எல்லாம் நாளைக்கு காலையில் ஒரு பத்து மணிக்கு ஏன்னா கேட்டேன்.
கம்பல்சரி தனியாக ஓனர் மட்டும் கேட்கல, பத்து பேர் பதினஞ்சு நிறைய பேர் இருக்கனால அந்த இதாக இருக்கும். அவங்களை கூப்பிட்டு பத்து பேர்த்த கூப்பிட்டு வச்சு இந்த டேட்டில் பண்ணணும். சபையில அவங்களே கூப்பிட்டு வரட்டும். நம்ம சபைதான் சூப்பர்வைசர், இவங்க சூப்பர்வைசர் அவங்களே கூப்பிட்டு சீக்கிரம் அதான் முடியும். இல்லைன்னா முடியவே முடியாது. இல்லைன்னா அந்த வேலை இழுத்துட்டே போகும்.